ஏ சவிதா, அப்போ காவியாவோட லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கிட்டியா? அக்கா, அதுக்கு நான் எதுக்குக்கா தடங்களாக இருக்க போகிறேன்? அது அவளோட விருப்பம்க்கா. என்னோட வருத்தம்னா அவள் என்கிட்ட சொல்லலைன்றது தான். பையன் நல்லா இருக்கணும், அது மட்டும் இல்லை குடும்பம் நல்லா இருக்கணும், அதுதான் முக்கியம். மற்றபடி அவளை நான் என்னக்கா சொல்ல போகிறேன்? சவிதா, உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் சவிதா. பையனை பார்க்குறப்ப நல்ல பையன் மாதிரி தான் தெரியுது. அப்புறம் காவியாவும் உண்மையிலே ரொம்ப கவலையாக தான் இருக்கா. நீ சொல்லலைன்னு ஃபீல் பண்ணுற. அவளும் ஏதோ தப்பு பண்ண ஃபீலிங்கில் தான் அவள் ரூமில் உட்காந்துட்டு இருக்கா. நீ அவளை போய் பாரு, பேசு. ஆனால் ஒன்று சவிதா, பாவம் காவியா, கோவப்படாத. அவள் பயந்துக்கிட்டு தான் வந்துட்டு சொல்லாமல் இருந்திருப்பா. இல்லைக்கா, நான் அவட்ட கோவம்லாம் படல. அவளுக்கும் என்ன மாதிரி ஒரு நல்ல லைஃப் அமைஞ்சா அதுவே எனக்கு சந்தோஷம்தான்க்கா. ஆனால் எனக்கு இன்னொரு வருத்தம்லாம் என்னென்னா, இந்த மாப்பிள்ளைய கூப்பிட்டு வந்தது அண்ணன் தான். அண்ணே இத்தனை வருஷம் கழித்து இங்கே வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் அண்ணே கூப்பிட்டு வந்த மாப்பிள்ளைய வேணான்னு சொன்னால் அண்ணே என்ன நினைக்குமோ, எனக்கு அதுவும் பயமாக இருக்குக்கா. சவிதா, உங்கள் அண்ணன் இதுக்கு என்ன சொல்ல போகிறாங்க? உங்கள் அண்ணன் உங்கள் ரெண்டைத்தையும் உயிராக நினச்சிட்ருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப காவியோட இஷ்டத்துக்கு அவங்க தடங்களாக இருப்பாங்களே, சொல்லு பார்ப்போம். ஆனால் அண்ணன் கூப்பிட்டு வந்தது அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கா. பிஸ்னஸ்லேயே அவங்க பார்ட்னராக இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அது எந்த அளவுக்கு அண்ணன் ஏற்றுக்கிறோன்னு தான் அது சங்கடமாக இருக்குது. இப்போ உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொன்னதே உங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு தான் சவிதா. அவங்க பேசுகிறத பார்த்தா காவியா ராகுல் லவ்வுக்கு அக்செப்ட் பண்ண மாதிரி தான் தெரியுது. ஃபஸ்ட்டு காவியா பார்த்துட்டு நீ உங்கள் அண்ணன்கிட்ட பேசு, அப்போ தான் இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தெளிவு கிடைக்கும். சரிக்கா, நீங்களும் காவியா பார்க்க வாங்களேன். கண்டிப்பாக சவிதா, வா போய் காவியா பார்ப்போம். அவள் தான் ரொம்ப டென்ஷனில் இருக்கா. ஸோ நமக்கு தான் இங்கே டென்ஷன் ஆகுது. வெளியே போய் பார்த்துட்டு வரேன்னு போனவங்க யாரையுமே காணோம்.
நம்மளும் வெளியே என்னதான் நடக்குன்னு போய் பார்த்துடலாமா? இப்போ நம்ம என்னதான் பண்ணுறது? இந்த வாண்டுகளை கூட யாரையும் காணோம். காஃபி அக்கா. ரித்து, நீயாவது வந்து என்னாச்சு? அங்கே என்னதான் நடக்குது ரித்து? அக்கா, அங்கே எல்லாத்துக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுக்கா. உங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. சவிதா ஆண்டி தான் உங்ககிட்ட பேசணும்னு வராங்க. ஆனால் அந்த அங்கிள் சொன்னதுக்கு எல்லாரும் சாக்காய் தான்க்கா இருக்காங்க. என்ன ரித்து சொல்கிற? யாருமே ஒன்றும் பேசலையா? இல்லைக்கா, எல்லாரும் சாக்காகி தான் இருந்தாங்க. அப்போ சவிதா ஆண்டி தான் காவியா என்கிட்ட ஒன்றுமே சொல்லலையேன்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, உங்களை பார்த்து பேசணும்னு சொன்னாங்க. இன்னும் இங்கே வரலையா? ஐயோ, நான் நினச்ச மாதிரியே ஆயிடுச்சு. அக்கா, நான் சொல்லலைன்னு நினச்சி ஃபீல் பண்ணும் கவலைப்படணும்னு நினச்சேன். அதே மாதிரியே நடந்துருச்சு. எல்லாம் இந்த ராகுல்னால தான். இங்கே மாப்பிள்ளைய வர்றதுக்கு முன்னாடியாவது என்கிட்ட முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல. இந்த பிளானும் என்கிட்ட சொல்லாமல் அவனா எல்லாத்தையும் முடிவு பண்ணிடுறான். இதில் நீங்கள் எல்லாரும் கூட்டணி வேறு. நீ நீயா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. இல்லைக்கா, அந்த அண்ணன் தான் உங்கள்கிட்ட எதுவும் சொல்ல வேணாம், சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னாங்க. அதான்க்கா சொல்லலை. இப்போ நான் எங்கள் அக்காவை பார்த்து எப்படி பேசுவேன், எப்படி உண்மையை சொல்லுவேன்? எனக்கு ஒன்றுமே புரியலை. காவியா அக்கா, என்னை மன்னிச்சிருக்கா. நான் முன்னாடியே உன்கிட்ட சொல்லியிருக்கணும், சொல்லாமல் இருந்தது என்னோடய தப்பு. இப்போ பொண்ணு பார்க்க வரப்பையாவது நான் உண்மையை சொல்லியிருக்கணும். ஆனால் எனக்கு தெரியாமையே நிறைய விஷயம் நடந்துருச்சுக்கா. சாரிக்கா. காவியா, நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா இவ்வளோ குழப்பத்தை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். சரி சரி விடு, பார்த்துக்கலாம். உனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்குல்ல? அப்புறம் பிடிக்காமையா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னங்க அக்கா? நட சும்மா ரித்து. பாரு, பாண்டுகளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. நீ என்கிட்ட சொல்லாமல் விட்ட பார்த்தியா? அக்கா சாரிக்கா. சரி சவிதா விடு, அவ ஏதோ ஒரு பயத்தில் சொல்லாமல் விட்டுட்டா. இனி நடக்கிறத பார்க்கலாம்.